அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் வந்து ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு வந்து விஷ் பண்ணிடுறேன். நீங்களும் எனக்கு விஷ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அப்படியே வந்து எல்லாரும் பார்க்குறவங்க லைக் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி வந்து என்னோடய புது உண்டியல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட நான் சேர்க்க போகிற மணி சேர்க்க போகிற உண்டியலும் எப்படியெல்லாம் சேர்க்கலாம், நம்மளுடைய two thousand twenty five savings எப்படியெல்லாம் இருக்கணும், என்னென்ன சேவிங்கில் யார் யார் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஃபஸ்ட்டே ஒரு கோல் அதை நீங்கள் பண்ணிவிட்டு என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்றது முடிவு பண்ணிவிடுங்க. இதை பற்றி நம்ம என்ன வைக்கணும் இந்த உண்டியலில், எந்த நேரத்தில் நீங்கள் இந்த வருஷம் ஜான்வரி ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றதும் நான் சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோவை ஃபுல்லாக பார்க்கலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இப்போ வந்து நம்ம சேமிப்பு வழிமுறைகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய கோல் வந்து முடிவு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உண்டியல் சேமிப்பு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த உண்டியல் சேமிப்பு பண்ணுறது, அந்த உண்டியல் எந்த இடத்துல வைக்கணும், எப்படி சேமிக்கணுன்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம செலவில் சேமிப்பு அப்படின்னு சொல்கிறோம். நம்ம என்னெல்லாம் செலவு பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம மாதமெல்லாம் செய்கிறோம் இல்லைங்களா? அந்த செலவில் எது வேணும், எது வேணாம், இது தேவையா, இது தேவையில்லையா, இது வீணான செலவு, இது இப்போ வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த சேமிப்பு பணத்தை நீங்கள் நம்ம உண்டியலில் போட்டு வச்சுக்கலாம். இரண்டாவது சில்லறை சேமிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட அஞ்சு ரூபாய் காயின் வருது, இல்லை கடைக்கு போயிட்டு வரேன், சில்லறை காசு இருக்குது அப்படின்னா அந்த பணத்தையும் நம்ம உண்டியலில் போட்டுக்கலாம். மூணாவது ஊர் பயணங்கள் சேமிப்பு அப்படின்னு சொல்லலாம். நான் என்னுடைய ஊர் பயணங்கள் சேமிப்பு வந்து ஒவ்வொரு உண்டியல் நம்ம தனித்தனியாக பிரித்து வச்சுருப்போம், அதில் போட்டுக்குவோம். இந்த ஊர் பயணங்கள் சேமிப்புனா என்னக்கா அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம ஊருக்கு போகிறோம், நம்ம அம்மா அப்பா இல்லை அண்ணன் தங்கச்சி அக்கா யாராவது நம்ம பணம் கொடுப்பாங்க இல்லைங்களா? அந்த பணத்தை வந்து செலவோட செலவாயிடும். நம்ம பர்ஸில் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அதை தனியாக இந்த மாதிரி உண்டியில் சேமிக்கிறது அப்படின்றது வருஷ கடைசியிலையோ இல்லை மாதம் கடைசியிலையோ நீங்கள் எடுத்து அதை வந்து சேமிப்பு நம்ம செய்கிறோம் இல்லைங்களா, அதில் நீங்கள் போட்டு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நான்காவதாக மீதம் ஆகும் பணம் சேமிப்பு. இந்த உண்டியல் சேமிப்பில் மீதமாகும் பணம் அப்படின்னா நம்ம இப்போ கிராசரி வாங்குறதுக்கு போகிறோம், நம்மளுடைய பட்ஜெட் வந்து மூணாயிரம் ரூபாய். மூணாயிரம் ரூபாயில் கரெக்டாக வந்து அவ்வளோவே ஆகும் அப்படின்றது நம்ம எழுதி வச்சுக்கிறத பார்த்து அதை தான் வாங்கணும்னு முடிவு பண்ண போனால் அதை விட கம்மியாக தான் ஆகும். அந்த மீதமாகுது இல்லைங்களா, அதை வந்து அப்படியே உங்கள் பர்ஸில் வச்சுக்காதீங்க. வீட்டுக்கு வந்த உடனே அதை எடுத்து இந்த உண்டியலில் போட்டு வச்சுருங்க.
ஐந்தாவதாக உண்டியல் சேமிப்பில் நம்ம பண்ண போகிறது புதிய நோட்டு சேமிப்பு. நம்ம கைக்கு எது புது நோட்டாக இருக்கோ அதையும் வந்து எடுத்து வைக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சிங்க அப்படின்னா வருஷ கடைசியிலையோ இல்லை மாத கடைசியிலையோ உங்களுக்கு அது பெரிய அமௌண்ட்டாக கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம செய்கிற சேமிப்பு என்ன அப்படின்னா அந்த சீட்டுங்க. நம்ம சீட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணலாம். ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு மாதம் ஸ்டார்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. இல்லைங்க நான் இருபத்தஞ்சில் தான் சீட்டு போடணும்னு நினச்சிருக்கேன் அப்படின்றவங்க இந்த தீபாவளி சீட்டு அப்படின்னு சொல்லி நான் தீபாவளி அப்போ முன்னாடி போட்டிருக்கோம். இது ஒரு சீட்டு. இதில் வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க நாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா ஓகே, இல்லைன்னா இந்த வருஷம் இதையும் பண்ணலாம். இந்த கிறிஸ்மஸ் சீட்டு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் போடுவாங்க. அதில் ரேஷனுங்க, அப்புறம் பணம் கொடுக்குறதோ எதாவது கொடுக்குறதோ அதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணணுன்றீங்கன்னா அதையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கிறிஸ்மஸ்க்கு இதுக்கு முன்னாடி நான் கட்டலைன்றவங்க இந்த மாதம் வந்து நீங்கள் அந்த மாதிரி அதாவது போடுறாங்களான்னு விசாரித்து சேர்ந்துக்கலாம். அது மூணாவதாக வந்து சில்வர் சீட்டு. இந்த சில்வர் சீட்டு அப்படின்றது எங்ககிட்ட வந்து வெள்ளி பொருட்களே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட, இல்லை என்கிட்ட சரியாக பண வரவு இல்லை, நாங்கள் இன்னும் ஏழ்மையிலே இருக்கிறோம் அப்படின்றவங்க இந்த சில்வர் வாங்கி பழகுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன காயின் வாங்கி வைக்கிறேன், இல்லை குங்கம் அந்த போட்டு வைக்கிற சொல்லுவாங்கல்ல குங்கபரணின்னுவாங்க, அந்த மாதிரி சின்ன சின்ன விளக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் சில்வர் பொருட்களை சேர சேர அதோட வந்து சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் இருந்த பொருள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சில்வரு, கோல்டு இதெல்லாம் வந்து கோல்டு இப்படி சொல்லுவாங்க. அதை வாங்கி வைக்கிறதும் வந்து பண வரவு அதிகரிக்கும். இது இது பற்றி முன்னாடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கோல்டு சீட்டுங்க. இது கண்டிப்பாக நான் இன்னும் போடலை அப்படின்றவங்க கண்டிப்பாக போய் போட்டுருங்க. வருஷத்துக்கு ஒரு தங்கம் வாங்க சிறந்த வழிமுறை, இதை விட வேறு எதுவும் இல்லைன்னு நான் சொல்லுவேன். கோல்டு காயின் அப்படின்னா நம்ம வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்காங்க, இப்போ வந்து டிசைன் வேறு அப்போ மாறிடும் அப்படின்னா இப்போ நீங்கள் கோல்டு காயின் வச்சு அவங்க நல்லா பெரியவங்க ஆகிட்ட பிறகு அதை கொடுத்து தங்க நகையாக மாற்றலாம், அதுக்காக உதவும். இல்லை நான் கோல்டு காயினாக வாங்கி வைக்கிறேன், வாங்கி வச்சு ஒரு இடம் வாங்கவோ வீடு கட்டவோ அப்போ விற்கிறதுக்கோ வைக்கிறதுக்கோ ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து ஐந்தாவது ஏலச்சீட்டு. இந்த ஏலச்சீட்டுன்றது பெரும்பாலும் எல்லாரும் கட்டுவாங்க. லட்ச ரூபாய் சீட்டு, ஐம்பதாயிரம் சீட்டு, மாதம் மாதம் அஞ்சாயிரம் கட்டுறது, ரெண்டாயிரம் கட்டுறது, இந்த மாதிரி இதையும் வந்து ஜாயின் ஆகலைன்னு ஆயிடுங்க. நம்மளுடைய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் சேமிப்பு வழிமுறைகள் இதெல்லாம் இருக்குது. இன்னொன்று அப்படின்னா இல்லைங்க எனக்கு வெளியெல்லாம் கட்ட நம்பிக்கை இல்லை அப்படின்றவங்க ஆர்டி போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி கட்டலாம், பேங்க்லேயும் ஆர்டி இருக்குது. இது சேவிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து இதை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட வட்டி சேர்ந்து வரும். இது வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்ட உங்களுக்கு உதவியாக இருக்கும். இது நீங்கள் ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் உங்கள் கையில் எவ்வளோ இருக்கோ மாதம் மாதம் போய் நீங்கள் கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் எமர்ஜென்சி கேஷ், இது ரொம்பவே வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து மாதம் மாதம் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் செலவு வருது, நாங்கள் வந்து இதை எப்படி கையில் திடீர்னு இருக்காது இல்லைங்களா? இப்போ நீங்கள் மாதம் மாதம் தனியாக ஒரு ஆயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் எடுத்து வச்சிடணும். அந்த காசும் நம்ம செலவாகாமல் இருக்கணும்னா எனது நம்பிக்கை, இது எனக்கு ஒரு நம்பிக்கை. இதை வந்து அந்த அமௌண்ட் வந்து நம்ம பட்ஜெட்டில் போட்டிருப்போம். எமர்ஜென்சி கேஷ் தனியாக நம்ம எடுத்து வச்சுருப்போம் இல்லைங்களா? அது அது பூஜை அறையில் ஏதாவது ஃபோட்டோ பின்னாடியோ, இல்லாட்டி ஏதாவது பர்ஸு தனியாக பர்ஸு வச்சுக்கிறதோ, இல்லை அஞ்சரை பெட்டி அந்த இதில் அடியில் அந்த கிண்ணங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை அடியில் வச்சுட்டிங்க அப்படின்னா தேவையில்லாத செலவுகள், நமக்கு உடம்பு சரியில்லாத ஆகிறதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். அந்த பணத்தை வந்து தனியாக எடுத்து வச்சோம் அப்படின்னா அதுவும் ஒரு சேவிங் தான். எனக்கு ஒரு நம்பிக்கை. இது ஏன்னா இது நான் கடைசியில் சொல்கிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் தென்மேற்கு மூலை அப்படின்னு இருக்கும். இல்லைங்க எனக்கு தென்மேற்கு மூலை அப்படின்னு தெரியாது அப்படின்றவங்க குபேர மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தென்மேற்கு மூலையை தான் அந்த மூலை. எனக்கு அதுவும் தெரியாது அப்படின்னீங்கன்னா பீரோ எங்கே வைக்கணும் அப்படின்னா அந்த தென்மேற்கு மூலை குபேர மூலையில் தான் வைக்கணும். இதை வந்து அந்த பீரோ பெரும்பாலும் அங்கே தான் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல வந்து இந்த உண்டியல் வைக்கிறது அந்த மாதிரி வச்சுக்கலாம். குளிகை நேரம் அப்படின்னு வரும். நான் வந்து ஜான்வரி ஃபஸ்ட்டுக்கு குளிகை நேரம் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த நேரத்தில் ஒரு உண்டியல் எடுத்துக்கோங்க. டெய்லி குளிகை நேரம் இருக்கும். அந்த டைமில் ஒரு ரெண்டு நாட்களுக்கு ஒரு முறை போட முடியும் என்னால், டெய்லி போட முடியாதுன்னா அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். உங்கள் கையில் ஒரு ரூபாய் இருந்தாலும் பரவாயில்ல, பத்து ரூபாய் இருந்தாலும் உங்கள் கையில் எவ்வளோ இருக்கோ அதை அந்த உண்டியல் அந்த இடத்துல வச்சுட்டு நீங்கள் டெய்லி போட்டுனே வாங்க. இந்த குளிகை நேரம் அப்படின்றது அந்த டைமில் நம்ம எந்த வேலை செய்கிறோமோ அது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படியே தொடர்ந்து நிகழும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் போட்டாலும் பணம் நம்ம கைக்கு அதிகம் வரும், அதிகம் சேர்க்க முடியும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி நம்ம இதுக்கு வந்து காசு வேறு கிட்ட கொடுத்து நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நம்ம வீட்டில் நாமளே எடுத்து வைக்க போகிறோம். பார்க்கலாம். இந்த ஜான்வரி ஃபஸ்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். வர வருஷம் நீங்களே சொல்வீங்க, நான் எவ்வளோ சேர்த்துருக்கேன், இவ்வளோ சேர்த்துருக்கேன், என்னால் முடிஞ்சது அப்படின்னு கண்டிப்பாக சொல்வீங்க. எனக்கு இது நடந்துச்சு அப்படின்றதான் என்னுடைய இந்த சேமிப்புகளில் நானும் பண்ணுறேன். நீங்களும் என்னென்னலாம் பண்ணுறீங்க அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. இந்த ஜான்வரியில் புதன்கிழமை ஒன்றாந்தேதி குளிகை நேரம் அப்படின்னா பத்தரை பன்னெண்டு இந்த டைமில் வந்து நீங்கள் இந்த உண்டியலில் என்னென்ன போடணும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த டைமில் நீங்கள் அதை நீங்கள் செய்யலாம். இந்த உண்டியலில் நான் என்னென்ன போட போகிறேன் அப்படின்றது பார்த்து வச்சுக்கோங்க. நாளைக்கு கண்டிப்பாக இதை நீங்கள் செய்யுங்க. இதை வந்து இந்த வீடியோ வந்து.